பிரித்தானிய மன்னரின் உயரிய பட்டத்தை பெற்றார் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த லெஸ்டர் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் நிஷான் கனகராஜா.
இலங்கையை பூர்வீகமாக கொண்ட லெஸ்டர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் நிஷான் கனகராஜா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பிரித்தானிய மன்னரின் உயரிய நைட் பேச்சுலர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட இவர் உயர்கல்வித்துறையில் ஆற்றிய அளப்பரிய பங்களிப்பு மற்றும் சமூக உள்ளடக்க கொள்கைகளை முன்னெடுத்தமைக்காக இந்த சேர் பட்டத்தை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லெஸ்டர் பல்கலைக்கழகத்தின் முதல் சிறுபான்மை இன துணைவேந்தராக பொறுப்பேற்ற இவர் அறுபத்தொன்பது சதவீத சிறுபான்மையின மக்களை கொண்ட ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த கல்வி சூழலை உருவாக்கியுள்ளார். குறிப்பாக பின்தங்கிய சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கியதுடன் அகதிகள் மற்றும் போரினால் பாதிக்கப்பட்ட கல்வியாளர்களுக்கு தஞ்சம் அளிப்பதிலும் முக்கிய பங்காற்றியுள்ளார். இந்த கௌரவம் குறித்து கருத்து தெரிவித்த அவர், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு தேசத்திலிருந்து வந்த ஒரு சிறுவன் இன்று அரச குடும்பத்தினால் கௌரவிக்கப்படுவது கல்வியின் வலிமைக்கு சான்று என உருக்கமாக அவர் தெரிவித்துள்ளார்.